எல்லாருக்கும் வணக்கம்மா. நம்ம தமிழ்நாட்டில் திராவிட மாடல் ஆட்சி, கழகத் தலைவர் தளபதி மு.க. ஸ்டாலின் அவருடைய ஆட்சி வந்து நல்ல ஆட்சியாக இப்போ தமிழ்நாட்டில் வழங்கிட்டு இருக்குது. நீங்கள் பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு வந்து இலவச பஸ்ஸு, நம்மளுக்கு எல்லாருக்கும் இலவச பஸ் பெண்களுக்கு கொடுத்துக்கிறாரு. அதே மாதிரி வந்து மகளிர் உரிமை தொகை கொடுத்துக்கிறாரு,
1000 கொடுக்குறாரு.
1000 ரூபாய் கொடுத்துக்கிறாரு. வெள்ள நிவாரணம் வந்து போன வருடம் வந்து 6000 ரூபாய் கொடுத்தாரு. அது மாதிரி வந்து பாதிக்கப்பட்ட மக்கள் அனைவருக்கும் வந்து திராவிட மாடல் ஆட்சி வந்து கழகத் தலைவர் வந்து நல்லதே நம்ம நாட்டுக்கு நல்ல திட்டங்கள்லாம் செய்து கொண்டு வர்றாரு. உங்களுக்கு யாருன்னா மகளிர் உரிமை தொகையோ இல்லை முதியோர் ஓய்வூதியமோ இது யாருக்குன்னா வரலன்னா நீங்கள் வந்து எங்ககிட்ட சொன்னீங்கன்னா நாங்கள் வந்து அந்த சட்டமன்ற அலுவலகத்தில் போயிட்டு அன்றைக்கி அவர்கிட்ட சட்டமன்ற உறுப்பினர்கிட்ட சொன்னோம்னா அவர் அங்கேயே நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் விஜிஆர் அவர்கள் அங்கேயே இமெயில் சேவையை வச்சு அவர் பதிவு பண்ணிக்கிறாரு. அதனால நீங்கள் தயவுசெய்து எந்த ஒரு குறைகள் இருந்தாலும் நீங்கள் சொல்லும்படி உங்களை கேட்டுக்கொள்கிறேன். அம்மா, ஜனவரிக்குள்ள கண்டிப்பா எல்லாருக்கும் மகளிர் உரிமை தொகை வந்து கண்டிப்பா வந்துடும்.
இந்த நல்ல ஆட்சியில எங்களுக்கு 1000 ரூபாய் வரல.
கண்டிப்பா வரேன். இந்த ஜனவரிக்குள்ள 2025 ஜனவரிக்குள்ள எல்லாருக்கும் மகளிர் உரிமை தொகை 1000 ரூபாய் வந்துடும்.
வரோம், விட்டுட்டு இருக்கிறவங்களாம் வரோம். விட்டுட்டு இருக்கிற மொத்த பேருக்கு வரோம்மா. எல்லாருக்கும் வரும்.
அதுல எந்த ஒரு மாற்றமும் இல்லை.
அது மாத்தி மாத்தி ஏது இருக்கு.
அதாங்க, நீங்க யார் யாருன்னு சொல்லிட்டு அந்த லிஸ்ட் கொடுத்தீங்கன்னா நாங்க வந்து சட்டமன்ற உறுப்பினர் அலுவலகத்துல வந்து நாங்க அணுகி அதை இது பண்ணுவோம். ஆமா, ஃபார்ம் அதான் வீடு வீடா வந்து ஃபார்ம் தருவோங்க. நாங்களே வந்து தருவோம்.
யார் யாருக்கு இல்லைன்னு எங்க குத்திங்க பாவ
எங்கங்க? அதுதாங்க, நீங்க குறையெல்லாம் எழுதி கொடுங்க. நான் அதை சொல்றேங்க, நீங்க குறையெல்லாம் எழுதி கொடுங்க எல்லாத்தையும்.
பட்னா எம்சாடி 10 கூட கொட்டி கட்டுனா அது தெரியும், கொட்டா தெரியாது.